எல்லோருக்கும் அன்பான வணக்கங்கள். ராசேந்திர சோழன் என்பதை விட அஸ்வகோஷ் என்ற பெயரே என்னை போன்றவர்களுக்கு மிகவும் பரிச்சயமான பெயர். ஒரு மனிதர் மறைந்த பொழுது அவர் என்ன செய்தார், அவரை பற்றி நாம் என்ன பேச வேண்டும் என்று நாம் ஒரு பட்டியல் போட்டால், அஸ்வகோஷ் என்ற இந்த மனிதர் புனைவுகள், சிறுகதைகள், குறுநாவல்கள், ஒரு நாவல் போன்ற ஒரு வடிவம், இவற்றையெல்லாம் அவர் எழுதியிருக்கிறார். அதை போல நாடகம் என்ற வடிவத்தில் அவர் நிறைய செயல்பட்டிருக்கிறார். குறிப்பாக அவருடைய நாடக வடிவம் என்பது ஒரு போராட்ட வடிவமாக அவர் மிக அதிகமாக இந்த தெரு நாடக வடிவங்களை செயல்பட்டு அமைப்பு சார்ந்த பல்வேறு பிரச்சாரங்களுக்கான நாடகங்களாகவே அவர் நிறைய உருவாக்கினார் என்பது முக்கியம். அதே போல 80களில் இந்தியா முழுதும் உருவாகி வந்த நவீன நாடக விஷயங்களையெல்லாம் படித்தறிந்து அதோடு தொடர்ந்து அந்த நாடகத்துறை சம்பந்தப்பட்ட அரங்க ஆட்டம் என்று அவர் எழுதிய ஆய்வுகள் என்பதும் அவருடைய புனைவு உலகம் சார்ந்த நாடகம், குறுநாவல்கள், சிறுகதைகள் என்ற அந்த ஒரு உலகம் இருக்கிறது. நிறைய நண்பர்கள் அந்த அவருடைய சிறுகதைகள் அது சார்ந்த உலகத்தை பற்றி வியந்து வியந்து பாராட்டி பேசுவதை நாம் பார்க்கிறோம். அவருக்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது. அது அவர் எழுதிய மிக அதிகமான அரசியல் கட்டுரைகள். அவர் தொடர்ச்சியாக தமிழ் தேசியம் பற்றி, மொழி பற்றி, பல்வேறு தத்துவ மரபுகள் பற்றி அதை தொடர்ச்சியாக எழுதி கொண்டே வந்தார். அந்த அந்த ஒரு ஒரு உலகமும் அவருக்கு இருக்கிறது. இந்த மனிதர் இப்படி செயல்பட்ட காலங்களில் எனக்கு ரொம்ப மிக மிக முக்கியமாகப்பட்ட விஷயம் என்பது, அவர் தன்னுடைய 25 வயது நிறைகிற காலத்தில் 1970 தொடக்கம் 85 வரை ஒரு 15 ஆண்டுகளில் தமிழ் சமூகத்தில் உருவான அரசியல் போக்குகளோடு அந்த இளைஞன் தன்னை ஐக்கியப்படுத்தி கொண்டான். அன்றைக்கு குறிப்பாக உருவாகி வந்த, அன்றைக்கு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி CPM என்று சொல்லக்கூடிய அந்த கட்சியோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு அந்த கட்சி சார்ந்த எழுத்தாளர் அமைப்புகளிலும் வேறு அமைப்புகளிலும் ஒரு 15 ஆண்டுகளாக தீவிரமாக செயல்பட்ட ஒரு அரசியல் போராளி.
பிறகு 1985களில் குறிப்பாக இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய மணியரசன், அதை சார்ந்தவர்கள் இவர்களெல்லாம் தேசிய இன பிரச்சனையும் அது தொடர்பாக ஈழத்து பிரச்சனையும், அந்த ஈழம் பற்றி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருந்த பல்வேறுபட்ட முரண்பாடுகளை முன்னெடுத்து கட்சிக்குள் விவாதிக்க வேண்டும் என்று அவர்கள் திட்டமிட்டு பேசி கொண்டிருந்த பொழுது அதை அறிந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இவர்களை எல்லாம் வெளியே அனுப்பியது. இவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து வெளியேறவில்லை, அந்த கட்சியே வெளியே அனுப்பியது. அது 1985 காலங்களில் நடந்தது. அதிலிருந்து ஏறக்குறைய 2005 என்று சொல்லக்கூடிய இந்த காலங்களில் இந்த மனிதர் மார்க்சிய பொது அது மணியரசன் உருவாக்கி வந்த தமிழ் தேச பொது உடைமை கட்சி என்ற அமைப்பில் மிக தீவிரமாக செயல்பட்ட ஒரு அரசியல் போராளி. பிறகு 2005 அதிலும் அவருக்கு நிறைவு ஏற்படாமல் தானே ஒரு தமிழ் தேசிய மார்க்சிய கட்சி என்ற ஒரு கட்சியை உருவாக்கி அதன் பத்திரிகையாக மண்மொழி என்ற அந்த பத்திரிகையை 5 ஆண்டுகளுக்கு மேலே கொண்டு வந்தார். அப்போ இந்த ராஜேந்திர சோழனாகிய அஸ்வகோஷ் 70கள் தொடங்கி இந்த 2005 காலம் வரை தமிழ் சமூகத்தில் எப்படியான அரசியல் பார்வையோடு செயல்பட்டார், அது என்னென்ன பார்வை, அந்த பார்வையை அவர் எப்படி புரிந்து கொண்டார், அந்த புரிதல் சார்ந்து அவர் செயல்பட்ட வரலாறு என்ன, அதில் அவர் மிக அடிப்படையாக கொண்டது மார்க்சியம். இந்த மார்க்சியத்திலிருந்து தமிழ் தேசியத்தையும், இந்த மார்க்சியத்திலிருந்து பெண்கள் பற்றிய விஷயத்தையும், இந்த மார்க்சியத்திலிருந்து சாதி பற்றிய விஷயங்களையும், இந்த மார்க்சியத்திலிருந்து கலைகள் பற்றிய விஷயங்கள், இவை எல்லாவற்றையும் பேச வேண்டும் பேச வேண்டும் என்று ஆசைப்பட்ட செயல்படுத்திய ஒரு மிக முக்கியமான மனிதர். ஒரு மனிதர் மார்க்சியம் பேசுகிறார் என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் உலகத்திலேயே மார்க்சிய தத்துவத்தை வென்று அல்லது அதற்கு அதைப்பட மேலாக உள்ள எந்த தத்துவமும் இதுவரை இல்லை. அந்த தத்துவத்தின் பல பரிமாணங்களை ஒவ்வொருவரும் புரிந்து கொள்கிற வகையில் ஒவ்வொருவரும் பேசுகிற மரபு என்பது வேறு. இந்த அஸ்வகோஷ் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க அந்த தத்துவ மரபுக்குள் உரையாடல்களை நிகழ்த்துவது, அந்த தத்துவ மரபுகள் பற்றி பேசுவது, அதிலேயே வாழ்ந்தது. அவர் எழுதிய கடைசி காலத்தில் பாட்டாளி வர்க்கத்தின் சர்வாதிகாரம் என்பது சரியா என்ற ஒரு புத்தகத்தை எழுதினார். அந்த புத்தகத்தை என்னிடம் கொடுத்து நான் படித்து விவாதிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு முறை செய்தார். இந்த உடல் முடியாத காலத்திலும் பாட்டாளி வர்க்கத்தின் சர்வாதிகாரம் அதற்கு ஒரு மாற்றை அவர் செய்தார்.
மார்க்சியம் சொல்லக்கூடிய பாட்டாளி வர்க்கத்தின் சர்வாதிகாரம் என்பது சரியல்ல, அதை நாம் வேறொரு வடிவத்தில் பார்க்க வேண்டும் என்று தன் வாழ்நாள் முழுவதும் அவர் இந்த மார்க்சிய தத்துவ மரபுக்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டு அதன் பல பரிமாணங்களில் தொடர்ச்சியாக செயல்பட்ட அந்த தன்மைதான் எனக்கு அவர் மீது மிகப்பெரிய மரியாதையை உருவாக்கியிருக்கிறது. அவர் கதை எழுதுகிறார். அவர் கதை எழுதுகிற காலங்கள் 70களில் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் சார்ந்த செம்மலர் என்கிற ஒரு பத்திரிகையில், அந்த கருத்து மரபுகளை ஏற்றுக்கொள்ளாத கசடதபரா என்று இன்னொரு பத்திரிகையில், அவரே நடத்திய இந்த பிரச்சனை உதயம் என்ற பத்திரிகைகளில், இப்படி அவருடைய புனைவுகளை பற்றி பார்த்தால், அதற்குள் அவர் செயல்பட்ட உலகத்தை பற்றி பார்த்தால் அது ஒரு வேறு ஒரு உலகமாக இருக்கிறது. அதை கிரியா என்ற ஒரு பதிப்பகம் 80களின் நடுமத்தியில் 8 கதைகள் என்று எல்லோரும் வியந்து வியந்து பேசுகிற அந்த தொகுதி, அதை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் அந்த கதை தொகுதியை வெளியிட்ட நிறுவனம் என்பது இந்த மார்க்சியம் இது சார்ந்த தத்துவங்கள் இவைகளுக்கெல்லாம் உடன்பாடான நிறுவனம் இல்லை. ஆகையினால் இவருடைய இந்த கதைகளை வெளியிட்ட அந்த நிறுவனம் சார்ந்தும் இந்த கதைகளுக்கான தன்மைகளை பற்றியும் நாம் பேச வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அவருடைய முதல் தொகுப்பான பறிமுதல், தமிழ்ச்செல்வன் சொன்னதைப் போல அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய கதைகளிலிருந்து 8 கதைகள் என்ற கதைகள் ஏன் வேறுபட்டிருக்கிறது? இவர் இந்த அதன் எதிர்நிலையான கிரியா போன்றவற்றில் தன்னுடைய நூல்களை வெளியிட்டிருந்தாலும் கூட எந்த காலத்திலும் அவர்கள் பேசக்கூடிய மார்க்சிய எதிர்நிலை கருத்துக்காக தன்னை ஆட்படுத்தி கொண்டவர் இல்லை. ஏனென்று சொன்னால் அந்த கதைகளுக்குள் இருக்கக்கூடிய விஷயங்கள் அவர்களுக்கு பிடிக்கிறது, அதை வெளியிடுகிறார்கள். இதனுடைய தொடர்ச்சியான வளர்ச்சியையும் அவருடைய தத்துவார்த்த நிலை சார்ந்த பண்புகளையும் புரிந்து கொள்வதற்கு அவருடைய இறுதி காலத்தில் ஒரு மிக முக்கியமான நிகழ்ச்சி நடந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஜெயமோகன் என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளர், அவர் முற்று முழுதாக ஒரு இந்துத்துவ அரசியல் மரபை பேசக்கூடிய எழுத்தாளர். அந்த எழுத்தாளர் அவருக்கு விஷ்ணுபுரம் விருதை கொடுக்கிறார். அஸ்வகோஷ் அந்த விருதை மறுக்கிறார். நான் அந்த விருதை பெறமாட்டேன் என்று சொல்கிறார். ஆனால் அதே நேரத்தில் ஜெயமோகன் என்கிற ஒரு எழுத்தாளர், நல்ல திறமையான எழுத்தாளர், அவர் எனக்கு இந்த பரிசு கொடுக்கிற பொழுது அவர் பேசுகிற இந்துத்துவாவை நான் ஏற்றுக்கொண்டதாக ஆக்கிவிடும், அதனால் நான் அந்த பரிசை மறுக்கிறேன். ஆனால் அதே நேரத்தில் அவருடைய ஆற்றலை நான் மதிக்கிறேன். அவர் மிகவும் எளிமைப்படுத்தி இடதுசாரி இயக்கங்களை, கம்யூனிஸ்ட் இயக்கங்களை பற்றி எழுதிய அந்த பின்னடையும் நிழல் என்று சொல்லக்கூடிய பின்தொடரும் நிழல் என்ற அந்த புத்தகத்தின் வெளியீட்டு விழாவிலும் இவர் பங்கேற்கிறார்.
ஆக இந்த அஸ்வகோஷ் என்ற மனிதனுடைய இந்த உரையாடல்கள், இந்த மார்க்சியம் பற்றிய பேச்சுக்கள், அது சார்ந்து அவர் செயல்பட்ட அந்த மூன்று அமைப்புகள், அந்த அமைப்புக்குள்ளிருந்து தன்னை அடையாளப்படுத்தி கொண்ட ஒரு போராட்டக்காரனாக வாழ்ந்த வாழ்க்கை, இது ரொம்ப முக்கியம். அதை பற்றியும் நாம் மிக விரிவாக பேச வேண்டும். அவரை ஒரு சிறுகதை எழுத்தாளர், சிறுகதை எழுத்தாளர் என்று ஓங்கி அறைவதை விட அவருடைய அரசியல் பார்வை முக்கியமானது. நன்றி, வணக்கம்.